Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 23வது வீடியோ. இந்த காணொலியில் தமிழ் எழுத்துக்கள் அந்த எகர வரிசை ய யா இ ஈ அந்த எழுத்துக்கள் ஆங்கிலத்தில் என்ன எழுத்துக்களை அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்களை பற்றி பார்ப்போம். அந்த உச்சரிப்புக்கு நம்ம எந்த எழுத்துக்களை பயன்படுத்துகிறோம் என்பதை குறித்து இங்கே உங்களுக்கு அந்த வரிசை கொடுக்கப்பட்டிருக்குது. சரியா? இருந்தாலும் நான் ஒருக்க வாசிச்சிடுறேன். ய யா இ ஈ யு யு ஏ ஏ ஐ யோ யோ யௌ இ. அப்போ எல்லாமே அந்த ஒயில் ஆரம்பிக்குது, பார்த்துக்கோங்க. சரியா? அப்புறம் அந்த உயிர் ஓசைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏ பயன்படுத்துகிறோம் அல்லது இ பயன்படுத்துகிறோம். ரெண்டு இ நெடிலாக இருந்தால் ஈன்னு ஓசையாக இருந்தால் ரெண்டு இ, யூவாக இருந்ததுன்னா இந்த ஒரு யூ, யூ என்ற நெடில் ஓசைக்கு ரெண்டு ஓ, ஏ அப்படி ஏன்ற ரெண்டுத்துக்குமே வந்து ஈ தான் பயன்படுத்துகிறோம். ஐ அப்படின்னு அந்த ஐன்ற ஓசைக்கு ஏஐ பயன்படுத்துகிறோம். இந்த யோ யோ ரெண்டுத்துக்கும் ஓ, ஓன்ற ஓசை வருது இல்லையா? அடுத்தது யவ், அதில் அந்த அவுன்ற உயிர் ஓசைக்கு ஏயு ஏடபிள்யூ அதெல்லாம் பயன்படுத்துகிறோம். ஈன்ற மெய் எழுத்து கடைசி எழுத்துக்கு மட்டும் நம்ம சில இடங்களில் ஒய் பயன்படுத்துகிறோம், சில இடங்களில் ஐயும் வருது. ஓகேவா? இப்போ நம்ம வார்த்தைகளில் பார்ப்போம். குறிப்பாக தமிழ் பெயர்கள் ஆங்கிலத்தில் எழுதும்போது எப்படி அதை எழுதுகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம படிச்சுக்கிட்டோன்னா ஆங்கில வார்த்தைகளை வாசிக்கும் போதும் ஓரளவுக்கு நமக்கு ஈஸியாகிடும். இப்போ பாருங்கள், முதலாவது யமுனா. இதில் வந்து இந்த ஏன்ற எழுத்தை மட்டும் பார்ப்போம். இந்த ஏன்ற எழுத்துக்கு இணையாக ஆங்கிலத்தில் ஒய் ஏ கொடுக்கப்பட்டுள்ளது. அதுதானே இங்கே போட்டிருக்கோம். சரியா? அடுத்தது கயல்விழி, அதுலேயும் இந்த ஏன்ற எழுத்துக்கு இங்கே ஒய் ஏ கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது தயாளன், அந்த யா அந்த நெடில் ஓசைக்கு அதுக்கும் ஒய் ஏ தான் பயன்படுத்துகிறோம். அடுத்தது தங்கமயில், ஏதாவது கடை பேர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இ அப்படிங்கிற இந்த தமிழ் எழுத்துக்கு ஒய் ஐ பயன்படுகிறது. அது மாதிரி யுவராஜ், இதில் யூ வருது பாருங்கள், இதுக்கு ஒய் யூ பயன்படுத்துகிறோம். அது மாதிரி யூ அயூப்ன்ற பேரில் இந்த யூக்கு வந்து நம்ம ஒய் யூ பயன்படுத்துகிறோம். இந்த ரெண்டு விதமாகவும் இந்த அயூப்ன்றதை எழுதுகிறாங்க. சரியா? பெரும்பாலானவர்கள் அவங்க பேரை வந்து ஏஒய்யூபி தான் எழுதுகிறாங்க. சிலர் அவருடைய பேரில் ஏஒய்ஒய்யூபி, ஏன்னா ஐயூப் அப்படின்னு கொஞ்சம் அழுத்தி உச்சரிக்கிறனால. அடுத்தது யோகராஜில் அந்த யோ இருக்குது, அதற்கு ஒய்ஏ பயன்படுகிறது. அடுத்தது தாய். சரியா? நம்ம இந்த தாய் ஸ்டோர்ஸ் அப்படின்னு பார்த்துருப்போம். இது கடைங்க பேர்லாம் அது மாதிரி தாயின்னு வைப்பாங்க. அப்போ அந்த ஈன்ற அந்த மெய்யெழுத்துக்கு இங்கே என்ன வந்திருக்குது? ஐன்ற ஒரே ஒரு எழுத்து தான் வந்திருக்குது. சரியா? அடுத்தது ர அப்படிங்கிற வரிசை, ர ரா ரி ரி ரு ரு. ஓகேவா? அதையும் நான் வாசிச்சிடுறேன். ர ரா ரி ரி ரு ரு ரே ரே ரை ரோ ரோ ரவ் இர்ரு. சரியா? தமிழில் அதை இர்ருன்னு உச்சரிப்போம் அழுத்தி, ஆங்கிலத்தில் லைட்டாக இர்ருன்னு தான் உச்சரிக்கிறோம். சரியா? இப்போ வந்து இதில் வழக்கம் போல் எல்லாத்துலேயும் ஆர் என்ற எழுத்து வந்திருக்குது முன்னாடி. அந்த உயிரோசைக்கு தேவையான அந்த ஆங்கில வவல்ஸ் பின்னால் வந்திருக்குது. இது வழக்கம் போல் இருக்கிறது தான். நம்ம பெயர்களை இப்பொழுது பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரவி, அதில் இந்த ரேக்கு வந்து RA பயன்படுகிறது. ராமு, அதில் இந்த ராக்கு வந்து அதுவும் என்ன பயன்படுகிறது? RA தான் பயன்படுது. குறிலோசைக்கும் நெடிலோசைக்கும் அதே RA தான் பயன்படுது. அடுத்தது ஹரி, அதில் ரீ இருக்குது, இங்கே RI பயன்படுகிறது ரீக்கு பதிலாக. அடுத்தது ரீட்டா. சரி, அந்த ரீக்கு வந்து இங்கே RI தான் பயன்படுத்துகிறோம். சில இடங்கள்ல REE கூட வருது. சரியா? இந்த பேருக்கு RI தான் பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது ருக்மணி, இந்த ருக்மணியில் உள்ள ரூக்கு RU பயன்படுகிறது. அடுத்ததாக ரெமி, இந்த ரெமியில் உள்ள ரே வந்து எப்படி எழுதப்படுகிறது? RE என்று எழுதப்படுகிறது. அடுத்தது ரேகா, இந்த ரேன்றதுக்கு RE என்ற எழுத்து தான் பயன்படுகிறது. இந்த ரேன்ற குறிலாக இருந்தாலும் சரி, ரேன்ற நெடிலாக இருந்தாலும் சரி, RE தான் அதற்கு ஆங்கிலத்தில் பயன்படுகிறது. அடுத்தது துரை, அந்த ரைக்கு RAI பயன்படுகிறது. அடுத்தது சரோஜா. சரியா? அந்த ரோ அப்படிங்கிறதுக்கு RO பயன்படுது. சரியா? சில பேருடைய பேர் வெறும்னா ரோஜான் இருக்கும். சரியா? அப்போ வந்து இந்த SA இல்லாமல் மீதி உள்ள ROJA பயன்படுத்துகிறாங்க. அடுத்து திரௌபதி. திரௌபதின்றது வந்து அது வடசொல், அதாவது சமஸ்கிருதத்திலிருந்து வந்த வார்த்தை. அதனால வந்து அது எப்படி எழுதப்படுதுன்னு பாருங்கள். டி தான் பயன்படுது, டிஹெச்லாம் பயன்படுத்தலை, அதெல்லாம் இல்லை. சரியா? நமக்கு தேவையான இந்த ரவுன்ற உச்சரிப்பு தான். அதுக்கு ஆங்கிலத்தில் ROW பயன்படுகிறது. சரியா? திரௌபதி அப்படி டியில் தான் முடிக்கிறாங்க, இந்த ஹெச் வரல இதுலேயும். ஓகே, இதை கவனிச்சுக்கோங்க. தர்மராஜ், இந்த தர்மராஜன் எழுதும்போது பெரும்பாலும் நம்ம என்ன பயன்படுத்துகிறாங்க? டிஹெச் அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. தன்ற ஒரு வார்த்தைக்கு DHA பயன்படுத்துகிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ரா தான் பார்க்க போகிறோம். இந்த ராக்கு வந்து என்ன ஆங்கில எழுத்து? RA பயன்படுகிறது.
அடுத்தது இந்த ல வரிசை, லகர வரிசை அப்படின்வாங்க. இது ல, லா, லி, லீ, லு, லு, லே, லே, அடுத்து லை, லோ, லோ, லவ், அடுத்து இல். ஓகேவா? இதில் எல்லாமே முதல்ல எல்லுன்ற எழுத்து பயன்படுது. அடுத்தது இந்த உயிரோசைக்கு தேவையான வவல் லெட்டர்ஸ், அந்த ஆங்கில உயிரெழுத்துக்கள் பயன்படுகின்றன. இப்போ பெயர்களை பார்க்கலாம். முதலாவது இங்கே இருக்குது லதா. அதில் இந்த ல இருக்குது. இந்த லக்கு நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்? எல்ஏ பயன்படுத்துகிறோம். அடுத்தது லாவண்யா, இங்கே லா, அதுக்கும் எல்ஏ தான் பயன்படுத்துகிறோம். அடுத்து லலிதா, அந்த லக்கும் இங்கே எல்ஏ பயன்படுகிறது. அடுத்து பார்த்தோன்னா இந்த இன்னொன்று பார்க்க வேண்டியிருக்கு. இதிலே லீ வந்திருக்குது பாருங்கள். இந்த வரிசை தானே லீ. அதில் என்ன பயன்படுகிறது? எல்ஐ பயன்படுகிறது. சலீம், அந்த லீ அப்படின்றதுக்கு எல் அப்புறம் 2 இ பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது பாலு, அதில் உள்ள அந்த லூ என்ற எழுத்துக்கு எல்யூ பயன்படுகிறது. ஓகேவா? அடுத்தது லூசி. சரியா? இது ஆங்கில வார்த்தை. இந்த லூன்ற எழுத்துக்கு ஆங்கிலத்தில் எல்யூ பயன்படுகிறது. நெக்ஸ்ட்டு லெமி. லெமி என்ற இந்த வார்த்தை, அதுவும் ஒரு ஆங்கில வார்த்தை. அதில் லே அப்படிங்கிற தமிழ் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் எல்இ பயன்படுகிறது. அதை அடுத்து சலோமி. சலோமின்றதும் ஒரு ஆங்கில பெயர் தான். அதில் வந்து நம்ம இந்த லோ அப்படிங்கிறதுக்கு எல்ஓ பயன்படுகிறது. அடுத்தது அல்லி, தமிழ் பெயர். அந்த அல்லிக்கு வந்து இல்லுக்கு வந்து எல் பயன்படுகிறது. அடுத்து வர லீக்கு வந்து எல்ஐ பயன்படுகிறது. இங்கே பாருங்க. அடுத்தது வ வரிசை, வகர வரிசை. வ, வா, வி, வி, உ, உ, வே, வே, வை, ஓ, ஓ, வௌ, இவ்வு. சரியா? எல்லாத்துலேயுமே முன்னால் வி பயன்படுத்துகிறோம். அதற்கு பிறகு தேவையான அந்த உயிரோசையை கொடுக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள் இங்கே வந்திருக்குது. சரியா? சில பெயர்களில் ஒருவேளை இந்த வ்ன்ற ஓசையை அழுத்தி உச்சரிக்கும் போது விக்கு பதிலாக டபிள்யூ பயன்படுத்துகிறோம். சரியா? இப்போ நம்ம வார்த்தைகளை பார்ப்போம். இங்கே இதை பார்த்தீங்கன்னா வனஜா, இதில் வந்து வ விஏ பயன்படுகிறது. வாசுதேவன், வா, அதுலேயும் விஏ தான் பயன்படுகிறது. இது வந்து வாசிம், இந்த வா இது வந்து டபிள்யூஏ பயன்படுகிறது. வாசிம்ன்றது தமிழ் பெயர் கிடையாது. சரியா? அடுத்தது வீரமணி, இந்த விக்கு விஇஇ.
அடுத்தது பாருங்க, வெற்றி, வே. இந்த வெற்றியில் வேக்கு வந்து விஇ பயன்படுத்துகிறாங்க. வேலு, இந்த வே அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கும் விஇ தான் பயன்படுத்துகிறோம். அதை அடுத்து வைரமுத்து, சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச பேர் தான். இந்த வைன்றதுக்கு விஏஐ பயன்படுகிறது. அடுத்தது திவ்யா, இந்த யுன்ற எழுத்துக்கு வி பயன்படுகிறது. ஓகேவா? இந்த பாடம் இன்றைக்கு இவ்வளோதான். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, ஷேர் செய்தவர்களுக்கும் லைக் கொடுத்தவருக்கும் அதிகமான நன்றியை தெரிவிக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.